ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் நம்முடைய எம்பெருமாள் கோயில் பற்றி எம்பெருமாளின் திருக்கோல கட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி இருநூத்தி இருபத்தைந்தாவது பாடல் பாடுவது பக்தி பாடகர் தூரங்காடு முத்துவாசன் அவர்கள். தவறிருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. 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 நாராயண மன்றம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மன்றம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்த பரமன் அருள் தரும் சாதனம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்த பரமன் அருள் தரும் சாதனம். நாராயண மன்றம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்த பந்தங்கள் அருள் தரும் சாதனம். உடலிலை வருத்தி மூச்சில் அடக்கும் தவத்தால் பயன் இல்லை. உடலிலை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயன் இல்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. உயிர்களை வதைத்து யாகங்கள் தேவும் பயன்கள் தேவையில்லை. மாதவா மதுசூதனா என் மனதில் துயரமில்லை. மாதவா மதுசூதனா என் மனதில் துயரமில்லை. நாராயண மன்றம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மன்றம் அதுவே நாளும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே. ஆதியும் அந்தமும் நாராயணனே. அன்னையும் தந்தையும் நாராயணனே. அன்னையும் தந்தையும் நாராயணனே. பக்தியும் முக்தியும் நாராயணனே. பக்தியும் முக்தியும் நாராயணனே. பகலும் இரவும் நாராயணனே. பகலும் இரவும் நாராயணனே. பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்த பரமன் அருள் தரும் சாதனம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்த பரமன் அருள் தரும் சாதன. நாராயண மன்றம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லட்சுமி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லட்சுமி நாராயணா நாராயணா.
இந்த ஐயா, இந்த மைக்கெல்லாம் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு இருபத்தஞ்சு பாட்டு இருந்தே விடுங்க.
ஓம் ஹரி நான் நன்றி.
அப்படியே அழகா பாட்டு.
நெஞ்சிலே வந்து அருள் தரும் வேங்கட பெருமாளே.